ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இனிப்பு உளுத்த வடை, மெது வடை, இது ரெண்டும் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ஈஸியாக இருக்கிறத வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். அரை கிலோ உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கோம். ரெண்டுக்கும் சேர்த்து, மெது வடைக்கும் சேர்த்து ப்ளஸ் இனிப்பு வடைக்கும் சேர்த்து அரை கிலோ எடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க, எந்த அளவுக்கு ஊறினா போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துப்போம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கார வடைக்கு தனியாக, இனிப்பு வடைக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோங்க. கார வடைக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. இனிப்பு வடைக்கு வந்து அப்புறமா எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோவில் தான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இனிப்பு வடைக்கு பாதி, கார வடைக்கு பாதின்னு. இப்போ வந்து பாதி மட்டும் கடைசியாக கொஞ்சம் மட்டும் சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய் அதெல்லாம் திருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சிடலாங்க. இப்போது வந்து மெது வடைக்கு வந்து கொஞ்சம் சீரகம், மிளகு, பெரிய வெங்காயம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தது, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி கலரி விட்டுருங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் சேர்த்தலைங்க, நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம எதில் சுடுறோம் அப்படின்னா, ஒரு கிளாஸில் வந்து துணி கட்டி இது மாதிரி தாங்க சுட்டுட்ருக்கேன். ஓட்டை போட்டு கையிலே போட்டால் வரல. ஏன்னா நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, சர்க்கரை போட்டு அரைக்கவும் கொஞ்சம் தண்ணியாட்ட போயிடுச்சு. கார வடைக்கு கரெக்டாக வந்துருச்சுங்க. இதில் சர்க்கரை போட்டு அரைக்கவும் கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்போ அரிசி மாவு உங்களுக்கும் அது மாதிரி வந்தால் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கையில் போட வரல அப்படின்னா டம்ளரில் நான் பண்ணேன்ல, அதை மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், உளுத்த வடையை போட்டால் கார வடை வந்து ஒரு செட்டு போட்டு எடுத்துட்டேன்.
நான் 6 மணிக்கு
மறுபடியும் ஒரு செட்டு போட்டிருக்கேன், வெந்துட்டுருக்கு. இந்த கிளாஸில் தான் தண்ணி தொட்டு மேலே எடுத்துகிட்டு, துணியில் தண்ணி வச்சுருக்கேன்ல, அதை தொட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கையில் உருண்டை தண்ணி தொட்டு தான் கையில் உருண்டை பிடிச்சி வச்சு போடணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். எதனாலன்னு தெரியல, எந்த அளவு அதிகமாக போச்சு, இல்லை ஊற வச்ச அளவு அதிகமாக போயிடுச்சா, டைமிங் அதிகமாக எடுத்துக்கிட்டோமா என்னென்னு தெரியல. ஆனால் எண்ணெய் வந்து அதிகமாக பிடிச்சிருச்சுங்க. நல்லா அந்த டேஸ்ட்டாக சாஃப்டாக இருந்தது. ஆனால் என்னென்னா எண்ணெய் பிடிச்சிருச்சு, எதனாலன்னு தெரியல, கமெண்ட்டில் சொல்லுங்கள்.